இன்றைக்கி pothys collections தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ நானும் என் தங்கச்சி வந்து சாரீஸ் எடுக்கலாம் அப்படின்னு தான் வந்து pothys போயிருந்தோம். இது வந்து கோயம்புத்தூரில் இருக்கிற பிரான்ச்சு. உங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆடி ஆஃபர் வந்து முடிய போகுது, அதாவது சனிக்கிழமையோட வந்து ஆடி முடிய போகுதுன்னு சொல்லி தான் வந்து நான் ஃப்ரைடே வந்து போயிருந்தேன். ஸோ இதை இந்த வீடியோ வந்து நான் இன்றைக்கே வந்து போஸ்ட் பண்ணிவிடுவேன். ஸோ சாரீஸ் எல்லாமே ரொம்பவே வந்து நல்லா இருந்துச்சு. டூ ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து இருக்குது. ஸோ நாங்கள் வந்து எயிட் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் வந்து பார்த்தோம். ஸோ நான் வந்து அதிகமாக வந்து ஷூட் பண்ண முடியல, ஏன்னா வந்து என் தங்கச்சிக்கு வந்து ரொம்ப டயர்டாக இருக்குன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதனால் வந்து கம்மியாக தான் வந்து சாரீஸ் வந்து ஷூட் பண்ணியிருந்தோம். ஸோ பட் வந்து இங்கே வந்து ஒரு டைம் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ஸோ நான் கூட வந்து இந்த மந்த்து ஃபுல்லாமே போகல, சரி இன்னைக்கு லீவ் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து போயிருந்தேன். ஸோ நான் காட்டுற சாரீஸ் எல்லாமே வந்து ஒரு five hundred, seven hundred, four hundred, three hundred கூட வந்து சாரீஸ் எல்லாமே இருந்துச்சு. ஸோ எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்த சாரீஸ் எல்லாமே வந்து ஒரு எயிட் ஹண்ட்ரட்குள்ளே தான் இருந்துச்சு. ஸோ ரொம்பவே வந்து நல்லா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் சுடிதார் மெட்டீரியல்ஸ் வந்து எல்லாத்துக்குமே வந்து ஆஃபர் வந்து போட்டிருந்தாங்க. ஸோ அப்புறம் வந்து சில்க் சாரீஸ் எல்லாமே வந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் கூட இருந்துச்சு. அப்புறம் வந்து ஒரு ஒரு சாரீக்குமே வந்து காட்டுற ப்ரைஸ், அதாவது எயிட் ஃபிஃப்டி அப்படின்னா வந்து fifteen percentage, twenty five percentage, ten percentage அப்படின்னு வந்து நிறையா வந்து டிஸ்கவுண்ட் கூட கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறது அப்படிங்கிறத விட நீங்கள் போய் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும் அப்படின்னு சொல்லி தான் வந்து இந்த வீடியோ வந்து போஸ்ட் பண்ணேன். ஏன்னா நானும் வந்து நிறைய பேர்த்தோட வீடியோ பார்த்து தான் வந்து சரி போகலான்னு சொல்லிட்டு வந்து pothys வந்து போயிருந்தேன். சாரியோட ஃபேப்ரிக்ஸ்லாம் வந்து பெருசாக வந்து தெரியாது, பட் வந்து டிசைன்ஸ் எல்லாமே வந்து நல்லா இருந்துச்சு. ஸோ நீங்கள் காலேஜ் வேர் இல்லை ஆஃபீஸு, அப்புறம் வந்து நீங்கள் இல்லை ஒர்க் போகிறீங்க, வீட்டில் இருக்கிறீங்க, இல்லை வந்து ஒரு ஒகேஷ்னல் எல்லாத்துக்குமே வந்து வெரைட்டி வெரைட்டியாக இருந்துச்சு. ஸோ எது எடுக்கிறது எது விடுறதுன்னு எதுவுமே வந்து தெரியல. ஸோ நான் இப்போ காட்டுற சாரீஸ் எல்லாமே வந்து seven hundred, seven fifty, eight hundred அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ இது பிளாக் சாரீஸ் கலர்ஸ் கூட வந்து நிறைய கலர்ஸில் டிசைன்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப நிறைய டிசைன்ஸ் இருந்துச்சு. இல்லை நீங்கள் ஒரு ஃபங்க்ஷன் வேர்க்குனா கூட ஒரு சாஃப்ட் சில்க் வந்து எயிட் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் கூட இருந்துச்சு. விசிட் பண்ணி பாருங்கள். டிசைனர் சாரீஸ் கூட இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து சில்க் சாரீஸ் எல்லாமே இருந்து இருக்குன்னு சொன்னாங்க. பட் வந்து நான் மேலே ஃப்ளோர் வந்து போகல. இது வந்து நான் கீழே ஃப்ளோர்லேயே வந்து பர்ச்சேஸ் பண்ணிவிட்டேன். ஏன்னா எனக்கு வந்து ஒரு ஆஃபீஸ் ஃபங்க்ஷனுக்கு கட்டணும் அந்த மாதிரி எடுத்தால் போதும் அப்படின்னு தான் வந்து போனேன். ஸோ நான் இப்போ காட்டுற அந்த சாரீஸ் எல்லாமே எயிட் ஹண்ட்ரட் தான். இல்லை வேறு லெவலில் கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. அதாவது ஆர்கன்ஸா, ஃப்ளாஸு. ஸோ நீங்கள் ஏஜ்டு பீப்புளாக இருந்தால் கூட வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எனக்கு தெரிஞ்சு இது நாளைக்கு வரைக்கும் இருக்கும்னு நினைக்கிறேன். மேபி ஆடி முடிஞ்சு சண்டேஸ் கூட இருக்கலாம். நான் வந்து போனது ஃப்ரைடே ஃபர்ஸ்ட்டு சொல்லியிருந்தேன் இல்லையா. ஸோ நாளைக்கு ஒரு நாள் சாட்டர்டே. ஸோ நாளையோட வந்து ஆடி வந்து முடியுது. நீங்கள் வந்து காட்டன் சாரீஸ் பார்க்குறீங்க, இல்லை வந்து நான் ஃபர்ஸ்ட்டு சொன்ன மாதிரி தான் ஒரு ஃபங்க்ஷன் வேர் சாரின்னு எல்லாமே வந்து வேறு லெவலில் இருந்துச்சு. ஸோ நீங்கள் ஜஸ்ட்டு வந்து விசிட் பண்ணி போய் பாருங்கள். ஒரு three hundred five hundred rupees இருந்தால் கூட வந்து சாரீ வந்து எடுக்கலாம். எனக்கு தெரிஞ்ச குர்த்திஸ் கலெக்ஷன்ஸோட சாரீ கலெக்ஷன்ஸ் தான் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா வந்து மறக்காமல் பார்க்குறதோட சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க, ஷேரும் பண்ணிக்கோங்க, முக்கியமாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோஸ் எப்படி இருந்துச்சு அப்படின்னு. ஸோ மறக்காமல் போய் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.